ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் பதினாறு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நிம்மதியற்ற மனம் உடல் நலக்குறைவுக்கான முக்கியமான காரணமாகும். மனிதன் தொடர்ந்து ஏதாவது ஒரு கவலையாலோ அல்லது பிற காரணங்களாலோ பீடிக்கப்படுகிறான். அவன் கவலையின்றி ஒருபோதும் இருப்பதில்லை. ஏன்? ஏனென்றால் அவன் தன்னை உடல்தான் என்று எண்ணுகிறான். இந்த உடலை அவன் எப்படி பெற்றான்? அவனுடைய முற்பிறவிகளின் கர்ம வினைகளால் பெற்றான். அவை எதனால் நிகழ்ந்தன? விருப்பு வெறுப்பு என்ற இரட்டை ஈர்ப்புகளால் நிகழ்ந்தன. அவை எவ்வாறு உருவாயின? ஒன்றுக்கொன்று எதிரான இருமைகளில் சிக்கிக்கொண்டதால் அவை தோன்றின. அவற்றில் அவன் ஏன் சிக்கிக்கொள்கிறான்? அந்த ஒன்றேயான சத்தியத்தை அறியாமல் இருப்பதால். ஒவ்வொருவரும் யாத்ரீகரே. ஒவ்வொரு பிறவியும் மோட்சம் எனும் நகரத்தை நோக்கிய பயணத்தின் ஒரு கட்டமே என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். யாத்திரையின் போது சிறிது காலம் தங்கியிருக்கும் சத்திரமே இந்த உடல். மனமே நாம் தங்கியிருக்கும் இடத்தை காவல் காக்கும் காவலாளி. நாம் அவரை எஜமானர் அல்லது உரிமையாளர் போல நடத்தக்கூடாது. ஆனால் நாம் வசிப்பதற்கு உரிமை பெற்றுள்ள வீட்டை சேதமடையாமல் மாசடையாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். வீட்டையும் அதிலுள்ள பொருட்களையும் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மேலும் காவலாளியை கண்ணியமாக நடத்துங்கள். தெய்வீக அருளுரை, நவம்பர் இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு. வாழ்க்கை எனும் புனித பயணத்தில் ஒவ்வொரு அடியிலும் தெய்வீகத்தை சீராகவும் உறுதியாகவும் அணுகுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.